Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாத ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் டிசம்பர் மாதத்துடைய கடைசி கட்டத்திற்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த டிசம்பர் மாதத்தில் கும்ப ராசி நேயர்களுக்கு என்ன பலன்கள் கிடைத்திருக்கு, இதனால கும்ப ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனால கும்பராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா கும்பராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவா கண்டிப்பா இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி கும்ப ராசியில அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், அதே போல சதயம் புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கும்பராசி நேயர்களுக்கு கிரக நிலை கிரக மாற்றங்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய், லாபஸ்தானத்தில் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் சனி என கிரக நிலைகள் கும்ப ராசினியர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் இந்த மாதிரி தாங்க அமைந்திருக்கு. அதே போல உங்களுக்கு கிரக மாற்றங்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இரண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல பதினாறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சனி பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். சோ கிரக மாற்றங்கள் இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு அமைந்திருக்கு. கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்திருப்பீங்க. அதே போல இந்த டிசம்பர் மாதத்தில் கும்ப ராசி நேயர்களுக்கு என்ன பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே கும்ப ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது எந்த ஒரு கடினமான வேலைகளையும் சரியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு குணம் கொண்ட நபர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு கடினமான சூழ்நிலை வந்தாலும் அனைத்துமே சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம் மிக்கவர் அப்படின்னு சொல்லலாங்க.
அப்படிப்பட்ட கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்க்கும் பொழுது நீண்ட வருடங்களுக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பா யோகம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் எல்லா காரியங்களும் சுமூகமாக நடந்து முடியுங்க. இந்த நேரத்தில் மன துணிவு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கும்பராசி நேயர்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் நீங்க எதை செய்தாலும் அதுல உங்களுக்கு முயற்சி நிச்சயமா கண்டிப்பா வெற்றியை தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சினால இந்த நேரத்தில் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் காத்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் கும்பராசி நேயர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். தடை தாமதங்கள் விலகுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் மற்றவர்களுடைய விஷயத்தில் கவனம் செலுத்துவதை நீங்க தவிர்ப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். உங்களுடைய தொழில் வியாபாரத்தை இந்த டிசம்பர் மாதத்தில் பார்க்கும் பொழுது எதையும் சாதிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு உண்டாகும். அதே போல எதிர்பார்த்த முன்னேற்றம் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். சரக்குகளை கையாளும் போது உங்களுக்கு அதிக கவனம் இந்த நேரத்தில் தேவைப்படும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்ப ராசி நேயர்களுக்கு வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். வேலைகளை செய்து முடிப்பதில் இந்த நேரத்தில் நீங்க அக்கறை காட்டுவீங்க. புதிய பதவி கூட கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கலாம். உங்களுடைய மேலிடத்தின் மூலம் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல அடுத்ததாக கும்ப ராசி நேயர்களுடைய குடும்ப நிலை இந்த டிசம்பர் மாதத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை இந்த நேரத்தில் காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் கூடுதல் வருமானம் இந்த நேரத்தில் கிடைக்க பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்கிறது. அதே போல கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அதே போல கணவன் மனைவிக்கிடையே இதுவரை உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனை, தடை இது அனைத்திற்குமே ஒரு முடிவு வரக்கூடிய காலகட்டம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி கேட்டு நடப்பது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும் வகையில் இருக்க போது. கும்பராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் நினைத்ததை நடத்தி முடிப்பதில் ஆர்வம் காட்டுவீங்க. இதுவரை உங்க வாழ்க்கையில இருந்த சொத்து பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வரலாம். அதே போல கும்பராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா எந்த காரியத்தை செய்து முடித்தாலும் வேகத்தை காட்டுவீங்க. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது கும்ப ராசி நேயர்களுக்கு ஒரு வகையில நல்லதாக இருக்கலாம். அதே போல கும்ப ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தவரிடம் உங்களுடைய செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை நீங்க தவிர்ப்பது நல்லதுங்க.
அதாவது கலைத்துறையை சேர்ந்தவர்கள் உங்களுடைய ரகசியங்களை மற்றவர்களிடம் நீங்க சொல்லாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அதே நேரத்தில் அவசரமான முடிவுகள் எடுப்பதை நீங்க முற்றிலும் தவிர்க்க வேண்டும். உங்களுடைய பேச்சாற்றல் மூலம் தொழிலில் நல்ல லாபம் அதிகரிக்கும். போட்டிகளை தவிர்க்க துணிச்சலான முடிவுகளை எடுக்கக்கூட நினைப்பீர்கள். அதே போல அடுத்ததாக கும்ப ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா மேலிடம் கூறுவதை கேட்டு தடுமாற்றம் அடையலாம். அதாவது உங்களுடைய மேலிடத்தில் ஏதாவது ஒரு வேலையை சொல்லுவாங்க. அதன் மூலம் உங்க வாழ்க்கையில சில தடுமாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால நீங்க இந்த நேரத்தில் எதை செய்தாலும் நிதானமாக யோசித்து செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த நேரத்தில் அரசியல்வாதிகளுக்கு பண ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காது. பண வரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கலாம். அதே போல உங்க வாழ்க்கையில நடைபெறக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டலாம். இந்த நேரத்தில் அரசியல்வாதிகள் கோபம், டென்ஷன் இந்த மாதிரி விஷயங்களில் தலையிடுவதை முற்றிலும் தவிர்க்கணும். அதாவது உங்களுக்கு கோபமே வரக்கூடாது அப்படின்னு நினைத்தீங்கன்னா நீங்க ஏதாவது கோவில்களுக்கு சென்று வரலாங்க. இதனால உங்களுக்கு ஒரு மன அமைதி கூட கிடைக்கலாம். அதே போல வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் மிகவும் கவனமாக பேசுவதன் மூலம் உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். கும்ப ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றிய எண்ணம் மேலோங்கும். அது தொடர்பான பணிகளில் மாணவர்கள் ஈடுபடுவீர்கள். அடுத்ததாக கும்ப ராசியில அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் தாய்மாமனிடம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். இதனால நீங்க வேலையில் கவனமுடன் செல்வது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்ததாக கும்ப ராசியில சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் பார்க்கும் பொழுது எல்லா நன்மைகளையும் தடையின்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைவீர்கள். இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய் இந்த காலகட்டத்தில் விலகலாம். இதனால ஏற்பட்ட மனபாரம் குறைவதற்கு ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. வரக்கூடிய உபரி வருவாயால் கடன் அடைபடலாம். அதே போல கும்பராசியில் இருக்கக்கூடிய தொழில் அதிபர்களுக்கு எதிர்பார்த்தபடி வரவுகள் வந்து சேரலாம். அடுத்ததாக கும்பம் ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் பார்க்கும் பொழுது புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். தொழிலதிபர்கள் பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாக இருக்கலாம். மனைவி வழியில் வரவேண்டிய சொத்துகள் கிடைக்க போது. வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யலாம். வியாபாரம் இதனால உங்க வாழ்க்கையில பெருகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் போட்டியாளர்கள் விலகி செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாள் உங்களுக்கு அமையலாம்.
ஸோ கும்ப ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் கும்ப ராசி நேயர்களுக்கும் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மாட்டீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய நியூ அப்டேட்டான வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.